வணக்கம். SYRASHA YouTube channel மற்றும் ரஞ்சித் டீம்ஸ் இணைந்து வெளியிடும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான கருத்து கணிப்பு. இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கும் தொகுதி வில்லிவாக்கம் தொகுதி. இந்த வில்லிவாக்கம் தொகுதியில் ஐந்து முறை திமுகவும், இரண்டு முறை அதிமுகவும், ரெண்டு முறை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் வெற்றிகளை பெற்றிருக்கின்றன. தற்போது வில்லிவாக்கம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக இருப்பவர் திமுகவை சார்ந்த ஆ வெற்றியழகன். இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் எழுபத்தி ஆறாயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழு வாக்குகளை பெற்று, அதாவது ஐம்பத்தி மூணு புள்ளி மூணு ஏழு சதவீத வாக்குகளை பெற்று முதலிடத்தில் உள்ளார். இரண்டாவது இடத்தில் தோல்வியடைந்து அஇஅதிமுக கட்சியை சார்ந்த ஜேசிடி பிரபாகர் அவர்கள் இருபத்தி ஏழு புள்ளி இருபத்தாறு சதவீத வாக்குகளுடன் முப்பத்தெட்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு ஓட்டுகள் வாங்கி ரெண்டாவது இடத்திலும், மக்கள் நீதி மைய மைய கட்சியை சேர்ந்த ஸ்ரீஹரன் பதிமூணாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு வாக்குகளை பெற்று சதவீத அடிப்படையில் ஒம்பது புள்ளி மூணு ஏழு, நாம் தமிழர் கட்சி ஸ்ரீதர் அவர்கள் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு வாக்குகளை பெற்று நான்காம் இடத்திலும், நோட்டோ ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு ஓட்டுகளை இந்த சட்டமன்ற பகுதியில் பெற்றுள்ளது. திமுக மற்ற கட்சிகளிலிருந்தும் இருந்து பெற்ற வாக்குகள், அதாவது மற்ற கட்சிகளிலிருந்து திமுக வெற்றிக்காக டிரான்ஸ்ஃபர் ஆன ஓட் சதவீதம் ஒம்பது புள்ளி நாலு ஒன்று. வில்லிவாக்கம் தொகுதி சென்னை மாநகராட்சியின் ஐம்பத்தஞ்சு முதல் ஐம்பத்தெட்டு வார்டுகளையும் மற்றும் அறுபத்தி மூணு முதல் அறுபத்தி நாலு வார்டுகளையும் கொண்டுள்ளது. இது மத்திய சென்னையின் ஒரு அங்கமாக உள்ள தொகுதியாகும். இந்த வில்லிவாக்கம் அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சி உள்ள மக்கள் தொகை அடிப்படையில் மொத்த வாக்குகள் என்ன என்பதை பார்ப்போம். மொத்த வாக்காளர்கள் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்று. அதில் ஆண்கள் ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறு, பெண்கள் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பதிவான மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தெட்டு. நோட்டோவுக்கு மட்டும் கிடைத்த வாக்குகள் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு புள்ளி ஆறு சதவீதமாகும். தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலின் கருத்து கணிப்பு முடிவுகளை பார்க்கலாம். திமுக நாற்பது சதவீத வாக்குகளை பெற்றுள்ளது. அதிமுக இருபத்தெட்டு சதவீத ஆதரவை மக்களிடத்திலிருந்து பெற்றுள்ளது. புதிய கட்சி நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் பதினேழு சதவீத வாக்குகளுடன் மூன்றாம் இடத்தில் உள்ளது.
நாம் தமிழர் கட்சி அதனுடைய கொள்கை தொண்டர்களை இன்னும் தக்க வைத்துள்ளது என்றே கூறலாம். ஆனால் அவர்கள் ஒன்பது சதவீதம் மக்களின் ஆதரவை பெற்று நான்காம் இடத்தில் உள்ளன. இதர கட்சிகள் மற்றும் யாருக்கு வாக்களிப்போம் என்று தேர்தல் சமயங்களிலே முடிவெடுப்போம் என்று ஏழு சதவீத மக்களின் கருத்தாக உள்ளது. தொடர்ந்து இந்த வில்லிவாக்கம் தொகுதியில் திமுகவின் ஆதரவும் அதன் செயல்பாடுகளும் மக்களிடம் மிகவும் பிடித்துள்ளது. அதனால் இந்த முறையும் திமுகவே இந்த தொகுதியில் வெல்லு வாய்ப்பு உள்ளது. தொடர்ந்து நமது சேனலை ஃபாலோ செய்யுங்கள் மற்றும் உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.